கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்செட்டி அருகே ஒற்றை யானை நடமாட்டத்தால் சாகுபடி செய்ய முடியாத நிலை இருப்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். அஞ்செட்டி அருகே உள்ள உரியம் பகுதி மலை கிராமங்களில் வேர்க்கடலை, கொள்ளு உள்ளிட்ட மானாவாரி பயிர்களை விவசாயிகள் பயிரிட்டுள்ளனர். இந்நிலையில் கடந்த 3 மாதங்களாக இப்பகுதியில் ஒற்றை யானை நடமாடுவதால் விளைநிலங்களுக்கு செல்ல முடியாத நிலை இருப்பதாக விவசாயிகள் தெரிவித்தனர். வனத்துறையினர் உரிய நடவடிக்கை எடுத்து வேளாண் தொழிலை பாதுகாக்க வேண்டும் என அவர்கள் கேட்டுக்கொண்டனர்.
மழை வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் தான், 3 மாதம் தான் மழை பெய்யுது. அந்த 3 மாதத்து மழை பெய்யும் போது தான் அந்த விவசாயமே பார்க்க முடியும். அதனால் அந்த சுற்றி அந்த ஒற்றை யானை வந்து வந்து சுற்றிட்டு சுற்றிட்டு வந்து இந்த ராகி கொள்ளு இதெல்லாம் அடித்து வச்சிருக்கிறதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு எவ்வளோ ஓட்டினாலும் போகிறதில்ல சார். வந்து முடிக்கிட்டே வருது. இந்த மாதிரி ரொம்ப கஷ்டம் கொடுக்குது. கொல்லையில் வந்து படுக்க முடியாது. அதனால் அதை நம்பி தான் நாங்கள் வருஷமெல்லாம் சாப்பிட்றோம். இதையும் சாப்பிட்டுட்டு போட்டால் நாங்கள் என்ன பண்ணுறோம் சார்? நம்ம அதனால தான் விவசாயமாக பார்க்குறோம்.
இதேபோன்று குமரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தோட்டமலை உள்ளிட்ட கிராமங்களில் உள்ள விளைநிலங்களில் யானை கூட்டம் புகுந்தது. இதனால் 10 ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த பயிர்கள் சேதமடைந்தன. உடுமலைப்பேட்டை அருகே வாழைத்தோப்பில் புகுந்த காட்டுப்பன்றிகள் பயிர்களை சேதப்படுத்தின. 500க்கும் மேற்பட்ட வாழைக்கன்றுகள் சேதமானதால் விவசாயிகள் அதிர்ச்சியடைந்தனர்.
காட்டுப்பன்னிகள் அட்டகாசம் அதிகமாக உள்ளது. சுமார் 50 பன்னிக்கு மேற்பட்ட பன்னிகள் வந்து வாழை மரத்தை அழித்து 500க்கு மேற்பட்ட மரங்களை அழித்து சேதப்படுத்தியுள்ளது. அதனால் வனத்துறை அதிகாரிகள் அதை விரட்டுமாறும் அதை சுட்டு பிடிக்குமாறும் இல்லாவிட்டால் தகுந்த இழப்பீடு வழங்குமாறும் கேட்டுக்கொள்கின்றோம்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே வெறிநாய்கள் கடித்து உயிரிழந்த 30 ஆடுகளுடன் விவசாயிகள் 11 மணி நேரமாக சாலை மறியலில் ஈடுபட்டனர். இறந்த ஆடுகளுக்கு உரிய இழப்பீடு தரப்படும் என அதிகாரிகள் உறுதியளித்ததைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது.
இந்த பிரச்சனை என்பது கடந்த 6 மாத காலமாக 500க்கும் மேற்பட்ட ஆடுகள் வெறிநாய்கள் கடித்து இறந்திருக்கிறது. பல முறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு ஆட்டை கொண்டு போயிட்டோம், சாலை மறியல் பண்ணியாச்சு, குறைதீர்ப்பு நாள் கூட்டத்தில் சொல்லியாச்சு. ஒவ்வொரு முறையும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் இங்கிருந்து சென்னைக்கு அறிக்கை அனுப்பப்படுது. ஆனால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு கொடுப்பதற்கான அரசாணை இதுவரை பிறப்பிக்கப்படவில்லை.
இதனிடையே மேட்டுப்பாளையம் அருகே பெரிய நாயக்கன் பாளையத்தில் விளைநிலங்களை சேதப்படுத்தும் காட்டு விலங்குகளை தடுப்பது குறித்து விவசாயிகள் ஆலோசனை நடத்தினர். அப்போது காட்டு பன்றிகளை சுட்டுக்கொல்ல விவசாயிகளுக்கு அரசு அனுமதி வழங்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர்.